வணக்கம், நான் திருச்செங்கோடு ஏகே ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இங்கே பெரம்பலூர் மாவட்டம் ஐயரபாளையம் கிராமம் சரவண மாமன் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன டன்னேஜ் வந்தது, எந்த அளவுக்கு இயற்கை உரம் சப்போர்ட் பண்ணுதுன்னு மாமா கேட்கல கேட்கலான்னு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாமா வந்து அறிமுகமாக சொல்லிக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு டன்னேஜ் வந்தது, எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லலாம். மாமா அப்படி ஃபஸ்ட்டு உங்களை அறிமுகம் பண்ணிக்கிங்க.
வணக்கம், என்னோடய பேர் சரவணன். பெரம்பலூர் மாவட்டம் ஐயர்பாளையம் கிராமம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான் மாமா யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நெட்சர்ஃப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே தான் வாங்கி ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். நல்ல ரிசல்ட் நல்லாவே இருக்குங்க.
ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலை பார்த்து கூப்பிட்டீங்க மாமா.
ஆமாங்க,
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து நம்ம இன்ன இன்றைக்கி தான் நேரில் சந்திக்கிறோம்.
ஆமாம், இன்றைக்கி தான் முதல்ல பார்க்குறோம்.
நான் யூடியூப் சேனலை பார்த்து உங்களுக்கு பொருளை ஏகேஆர் கொரியர் ஆஃபீஸில் போட்டுவிட்டு நீங்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
போட்டுவிட்டு. ஆமாம்,
அப்போ கொடுக்க ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஸ்டா எந்த எத்தனாவது மாதம் ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நாளைக்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தோம். நாங்கள் முப்பது நாளுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
முப்பதாவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. சரி சரிங்க.
ஷெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம்,
ஆனால் முதல்ல விதை நேர்த்தி பண்ணும் போதெல்லாம் நம்ம அதுக்கு தெரியல, நமக்கு தெரியல தெரியல அதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு தான் சரி ட்ரை பண்ணுவோமேனு ஒரு டவுட்லேயே சரின்னு ட்ரை பண்ணோம்.
பண்ணல, தெரியல அப்போ தெரியல. ஆமாம், சரி சரிங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் பயம் இருந்தது, வருதே இருக்குல்ல.
பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. கொஞ்சம் பயம் இருக்க தான் செஞ்சு, செலவு பண்ணுறமே சரி ஈல்டு எடுப்போமா எடுக்க மாட்டோமாங்கிற ஒரு பயம் பயம் இருந்தது.
ஆமாங்க, பயம் இருந்தது. அதே மாதிரி நம்மளுக்கு மண் எது எது மாதிரி மண்ணுங்க?
மண் நம்மளது இந்த வயல் வந்து செம்மண், அந்தாண்ட மிச்சம் ஒரு ரெண்டு வயல் வந்து கொஞ்சம் வண்டல் கலந்த மண்ணுன்னு வச்சுங்களேன்.
செம்மண். ஏங்க ஏங்க
கொஞ்சம் வண்டல் கலந்த மாதிரி கொஞ்சம் சதப்பிடிப்பான மண், சதப்பிடிப்பான மண், வண்டல் மண் மாதிரி கொஞ்சம் சதப்பிடிப்பான மண்.
சதப்படி மண், கொஞ்சம் வண்டல் மண் மாதிரி சதப்படி மண். இப்போ ஓரளவுக்கு அந்த மண்ணினுடைய தரம் மாறி இருக்காங்க. நம்ம ஒரு வருஷமாக நம்ம
ஆ அதாவது போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் நல்லா மண் பொழு பொழுப்பாயிருக்கு. பொழு பொழுப்பாயிருக்கு.
பொல பொழப்பாக இருக்குது.
போன வருஷம் மம்பட்டி போட்டு வெட்டுறதுனாலே கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கிழங்கு இழுக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருந்தது.
ம் ம் ஆனால் மண்ணினுடைய அந்த வண்டல் மண்ணினுடைய த தன்மை மாறி இருக்குது, தரம் மாறி இருக்குது.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நல்லா கொஞ்சம் கெட்டி குறைஞ்சி மண் பொழு பொழுப்பாயிருக்கு. தரம் தரம் மாறி இருக்குது, தரம் மாறி இருக்குது, தரமாக இருக்குது மண், பரவாயில்ல.
சரி சரி. இப்போ ரெண்டு நாள் பிடிங்கிருக்கிறீங்க மாமா.
ஆமாம், எண்பது சென்ட் இன்றைக்கி ஒரு எண்பது.
இப்போ நேற்று ஒரு எண்ப எண்பத்தஞ்சு சென்ட், இன்றைக்கி ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் பிடிங்கிருக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டன் எட்நூறு கிலோ வந்து இருந்தீங்க.
ஆமாம், இன்றைக்கி ஒரு ஒரு டன் எக்ஸ்ட்ரா தான் வரும்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும், பதினேழு டன் வரும் எண்பத்தஞ்சு சென்டில்.
நினைக்கிறேன். ஒரு பதினாறு எட்நூறு பதினேழுக்குள்ள வரலாம். பதினேழு டன் அந்த ரேஞ்ச், எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு. ஆமாம்,
இப்போ ஆவரேஜ் ஒரு ஒரு ஏக்கராவுக்கு பத்தொம்பது டன் ஆவரேஜ் வந்துட்டு இருக்கு.
வரும் வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
சரிங்கம்மா. இப்போ இது டெஸ்ட்டு பா பார்த்தீங்களாங்கம்மா?
ஆ எல்லாம் பார்த்தாச்சுங்க, பார்த்தாச்சு எல்லாம்.
டெஸ்ட் எவ்வளோ எவ்வளோ வந்ததுங்க பாயிண்ட்டுங்க?
பாயிண்ட்லாம் க்ளோஸ் தான். பாயிண்ட் எப்போவுமே பார்க்க தேவையில்ல. பாயிண்ட் நம்மளுக்கு எப்படி இந்த கிழங்கு அது இந்த வருஷம்லாம் பார்க்கவே தேவையில்ல.
பார்க்க தேவையில்லை,
பாயிண்ட் நம்ம கையில் பார்த்தாலே தெரியுது. பாயிண்ட் தாராளமாக இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு மேலேயே தான் வரும், மேலே தான் வரும் கண்டிப்பாக.
தாராளமாக வந்தது. அதான் அதான். இப்போ இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் நீங்கள் ஆவரேஜ் ஒரு ஏக்கராவுக்கு என்ன டன்னேஜ் எடுத்துருக்கிறீங்கம்மா?
ஆவரேஜ் அதிகபட்சமாக பதிமூணு டன், அதுக்கு மேலே எடுத்தது கிடையாது.
பதிமூணு டன் எடுத்துக்கிறீங்க. எடுத்ததில்லை.
எடுத்தது பதிமூணு டன்னுக்கு மேலே எடுத்தது.
இன்னார் கடிக்கும் பதிமூணு டன் வந்துருக்குது. இப்போ ஆவரேஜ் ஒரு பத்தொம்பது டன் வர வந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதுவும் அந்த சதப்பிடிப்பான மண்ணெல்லாம் பத்து டன்னு அந்த ரேஞ்சு தான் எடுப்போம். அதுக்கு மேலே எடுக்க மாட்டோம்.
அதுதான் எடுப்பீங்க. ஆ ஆ இன்றைக்கி அதுலேயே கிட்டத்தட்ட பத்தொம்பது டன்னுக்கு வந்துருக்குதுங்க.
அதுக்கு மேலே வந்தது இல்லை, அதுக்கு மேலே ரிசல்ட் வந்தது பண்ண முடிஞ்சது. பத்தொம்பது டன் வந்துருச்சு வந்துருச்சு பத்தொம்பது டன் வந்துச்சு. இந்த மணல் கலந்த மண் மாதிரி இருந்தால் இருபது டன்னையே தாண்டும், இருபது டன்னையே தாண்டும்.
இருபது டன்னே. இப்போ நம்மளுக்கு இது வந்து இப்போ பத்து மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதம் ரன் ஆகிட்டு இருக்குங்க.
ஆ பதினோரு மாதம் ஆயிட்டு இருக்கு, பதினோரு மாதம் ஆகிட்டு இருக்குங்க.
பதினோரு மாதம் ரன் ஆகிட்டு இருக்குங்க. சரி சரி. இப்போ இந்த கிழங்குனுடைய சைஸ் எல்லாம் பார்த்தோம் பார்த்தா பார்த்தா தெரியும். இப்போ இந்த கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு கிலோவுக்கு மேலே வரும், பத்து கிலோ.
எட்டு கிலோ பத்து கிலோ ரேஞ்சு வரும்னு நினைக்கிறேன்.
அப்படியே அந்த வீடியோ எடுங்க.
பிடிச்சிக்கோ.
கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதெல்லாம் மூணு கிலோவுக்கு பக்கமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதே மாதிரி நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நோய் தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமாக இல்லை. ஒரு டைம் வந்து நம்ம வெள்ளைப்பூ செம்பேனுக்கு செம்பேனுக்கு அடித்தோம், ஒரு டைம் அடித்தோம்.
வெள்ளைப்பூச்சி, ஆமாம், செம்பேனுக்கு செம்பேனுக்கு மட்டும் ஒரு டைம் அடித்தோம்.
அதுக்கு மேலே நோய் தாக்கமே இல்லை.
ஆமாம், வேறு எதுவும் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை,
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில காட்டில் ரெண்டு டைம் மூணு டைம் கூட மருந்து அடித்தோம். நம்ம காட்டுக்கு ஒரே டைம் தான் நம்ம மருந்து நான் கொடுத்த ஞாபகம் இருக்குது.
இல்லை அந்த அளவுக்கு இல்லை. ஆமாம், ஒரே டைம் தான் வந்துச்சு. ஆமாம், ஒரு டைம் மட்டும்தான் வந்தது. மறுபடியும் வேறு எந்த தாக்கலும் இல்லை. நல்லாவே வந்தது குச்சி.
அதாங்க.
குச்சி நல்லா இருந்தது. அதுவும் ஒரு சில வயலில் கொஞ்சம் வெள்ளை அடித்த மாதிரிலாம் வந்து ஸ்டிம்ரிச் அடித்த உடனே அது அப்படியே கருகருப்பு மாறிச்சு.
ம் ஒரு சிம்லிச்சு ஒரு ரெண்டு மூணு டைம் அடிச்சிங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், அடித்தோம். ரெண்டு டைம் அடித்தோம்.
ம்
அந்த சைடு வயலுக்கு மூணு டைம் அடித்தோம், இந்த சைடு மூணு ரெண்டு டைம் அடித்தோம்.
ரெண்டு டைம் அடிச்சோம்.
எல்லாமே நல்ல ரிசல்ட். நல்லாவே அப்படியே கலர் மாறிச்சு, கலர் மாறிச்சு, செடி நல்லாவும் வந்தது, வளர்ச்சியும் நல்லா இருந்தது.
கலர் மாதிரி. இப்போ கிட்டத்தட்ட ஆவரேஜ் ஒரு பத்தொம்பது டன் நம்ம ஏக்கராக்கு வரது வந்துட்டுருக்கு.
வரும் பத்தொம்பது டன் க்ளோஸ் ஆயிடுச்சு.
பாயிண்ட்டும் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி மண்ணுடைய தரமும் நம்மளுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க.
நல்லாவே இருக்குங்க, நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி நம்ம கிழங்கு பிடுங்குறவங்களும் அந்த மண் பிடுங்கும் போதே அவங்களுக்கு அந்த வித்தியாசம் சொல்லியிருப்பாங்க.
ஆ சரி சரி, நல்லாவே இருக்குங்க, நல்லாவே இருக்குங்க.
அதே மாதிரி நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறோங்க.
ஆனால் மண்ணுடைய தரம் வருஷம் வருஷம் மாறும். நான் உங்களுக்கு லாஸ்ட் இயர் என்ன கேரண்டி கொடுத்தோம்னா இன்னார்கானிக் கூட இருபது பர்சன்ட் சேர்த்து ஈல்டு கொடுக்குறோன்னு நான் சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பாக பண்ண போகிறோம்.
இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த ஈல்டு அதுக்கு மேலேயே வந்துருச்சு, நாற்பது பர்சன்டேஜ் வந்துருச்சு.
இருபது பர்சன்ட் நாற்பது பர்சன்டே வந்திருக்கும்னு நினைக்கிறேன், வந்திருக்கும்
அதே மாதிரி இந்த வருஷத்தில் இந்த வருஷம் என்ன ஈல்டு எடுத்தீங்களோ அடுத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் அடுத்த வருஷம் கூடுதல் ஈல்டு நம்மளுக்கு கிடைக்கும்
கண்டிப்பாக. இப்போ அடுத்த வருஷம் ஒரு நாலரை ஏக்கர் குச்சி தான் போட போகிறேன்.
வரும்.
நாலரை ஏக்கருமே ஃபுல்லாக இயற்கை விவசாயத்துலேயே இயற்கை இயற்கை மாதிரி தான் பண்ணலாம் அப்படின்னு.
நம்மளுது அதே மாதிரி நம்மளுது இன்னொன்று, நம்ம குச்சி நடவு பண்ணும்போது நமக்கு நம்ம லிக்யூடில் நனைச்சி நடவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈல்டு இன்னும் நல்லா வந்திருக்கும்.
நல்லா ஈல்டு கிடச்சிருக்கும். அது நமக்கு தெரியல அந்த டைமில்.
தெரியல, அதுக்கு பாட்டு தான்.
நம்ம உங்களை சந்திச்சதே வந்து யூடியூப் மூலியமாக பார்த்ததே ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான். எனக்கு குச்சி வச்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் பார்த்தோம்.
ஓகே ஓகே. அது மாதிரி உங்களுடைய நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுங்கள். நல்ல ரிசல்ட் நல்ல ரிசல்ட் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மண்ணுடைய ம்
நம்ம ஏரியாவில் மரவள்ளி அதிகம். கண்டிப்பாக நான் பண்ணுறேன், எல்லாத்துக்குமே சொல்லுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ரிலேட்டிவ்ஸ் தான் நிறைய இங்கே வச்சுருக்காங்க, எல்லாத்துக்குமே நம்ம அறிமுகப்படுத்தலாம்.
அதான் ஓகே, thank you, நன்றி.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ ஒரு தோட்டத்தில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மரவள்ளி இது பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ஒரு பத்து டன்னு தான் ஏக்கராக்கு இவர் எடுத்துக்கிறாரு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணினுடைய மண் வந்து பார்த்திங்கன்னா களிமண், அந்த வண்டல் மண் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி வகையான மண், கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கும். போன வருஷம் இந்த தோட்டத்தில் இந்த வெறும் பத்து டன்னு தான் ஏக்கராவுக்கு எடுத்துக்கிறாரு. இப்போ நீங்கள் இந்த வருஷம் பத்தொம்பது டன் வந்திருக்கு. நீங்கள் அந்த அவங்க குச்சி பிடுங்கி போட்டு வரிசையாக போட்டுக்கிறாங்க, அந்த அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு அந்த குச்சி வந்து கிழங்குகள் உருவாக்கி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. குறைஞ்சபட்சம் இந்த வயலில் ஒரு பத்து கிழங்குலேருந்து பதினேழு கிழங்கு வரைக்கும் ஒரு குச்சியில் இருக்குது, சுற்றி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு. அவர் சரவண மாமா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இதை எங்ககிட்ட பகிர்ந்தார். இந்த வருடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கராவுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்த்தாரு. இப்போ வரக்கூடிய வருடத்தில் நாலரை ஏக்கரா மரவள்ளி போடுறாரு. நாலரை ஏக்கராவும் நம்ம ஏகே ஆர்கானிக்கினுடைய உயிர் உலங்க உரங்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாரு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you. அனைவருக்கும் நன்றி.